அஸ்ஸலாமு அலைக்கும். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கேன், அல்ஹம்துலில்லா. இந்த வீடியோவில் ஒரு ரெசிபி சேர்த்துருக்கேன். ப்ளஸ் இது கூட வந்து நான் பஹ்ரைனில் இருக்கேன். இங்கே இருக்கக்கூடிய மனாமா சென்ட்ரல் மார்க்கெட்டுக்கு தான் நான் போயிட்டுருக்கேன். மீன் வாங்குறதுக்காக கிளம்பியாச்சு. காலையில் ஒரு 8 மணி போல் வீட்டிலேருந்து காரை எடுத்துகிட்டு நாங்கள் கிளம்பிட்டோம். மோஸ்ட்லி நான் வந்து மீனெல்லாம் இங்கே பக்கத்தில் இருக்க கடைகளெல்லாம் எங்கேயும் விற்காது. வாங்கணுன்னா இந்த மாதிரி இந்த ஏரியா தாண்டி போனோன்னா சீஃபன்வோம். அந்த ஏரியா தாண்டி நம்ம சென்ட்ரல் மார்க்கெட் போய் தான் வாங்குறது மனாமாவில். இப்போ நம்ம மீன் மார்க்கெட்டுக்கு வந்தாச்சு. மீன் மார்க்கெட்டில் ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக இருக்குங்க. எனக்கு தெரிஞ்சு நம்ம ஊர் மார்க்கெட்டை கம்பேர் பண்ணும்போது இங்கே நல்லா ஃப்ரெஷ்ஷான மீனே கிடைக்கும். ஒரு சின்ன வாசனை கூட அதில் இருக்காது. மீனோட ஸ்மெல்லு, மண் அந்த மாதிரி எதுவுமே இருக்காது. நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். அதே சமயம் பைசாவுமே ரொம்ப ரீசனபிளான ரேட்டில் இருக்கும். இதே போல் ஒரு நீட்டாக ஒரு 3-4 ரோஸ் இருக்கும். அது ஃபுல்லாக மீன், எறா, நண்டு எல்லாமே சீசன் பொறுத்து எந்தெந்த மீன் கிடைக்குமோ எல்லாமே கிடைக்கும். நண்டுலாம் ரொம்ப சீப்பு. நண்டு வந்து ஒரு கிலோ வந்து 200 ரூபா தான். அது எந்த சீசனாக இருந்தாலுமே அதை வந்து தாண்டி போகாது. பஹ்ரைன் பைசாக்கு 1 பிடின்னு சொல்லுவோம். அவர் க்ளீன் பண்ணுறாரு பாருங்கள். க்ளீன் பண்ணியுமே கொடுத்துருவாங்க. நான் அந்த க்ளீனிங்க்கெலாம் வந்து எக்ஸ்ட்ரா சார்ஜ்லாம் வாங்குறது கிடையாது. க்ளீன் பண்ணுறது எல்லாமே ஃப்ரீ தான். நம்ம ஊரில் இருக்கிற எல்லா மீனுமே இங்கே இருக்குங்க. மோஸ்ட்லி அந்த கார மீன், குட்டி குட்டியாக இருக்க கார மீன்லேருந்து சங்கரா மீன், கவலை மீன், மத்தி மீன், அப்புறம் வந்து பெரிய பெரிய வஞ்சரம் மீன், வவ்வா மீன் எல்லாமே இங்கே கிடைக்கும். அந்த பிளாக் பாம்ஃப்ரெட் ஃபிஷ்ஷுன்னு சொல்கிறோம்ல, அது பிளாக்லேயும் கிடைக்கும். நல்லா பள பளன்ட்டு ஒயிட் கலர்லேயும் கிடைக்கும். ஒரு சில மீனெல்லாம் சீப்பாகவே கிடைக்கும். ஆனால் இந்த வஞ்சரம் மீன், அப்புறம் வவ்வா மீன் அதெல்லாம் வந்து கொஞ்சம் காஸ்ட்லி தான். 3 பிடி, அதாவது 3 பிடின்னா ஒரு 660 ரூபா வரும் நம்ம ஊர் பைசாக்கு கன்வெர்ட் பண்ணோன்னா. ஆனால் நம்ம ஊர்லேயுமே வந்து வஞ்சர மீனெல்லாம் நியர்பை 1000 கிட்ட சேல் பண்ணுறாங்க. ஸோ அதுக்கு இது எவ்வளோ பரவாயில்ல தான். அந்த மாதிரி கனவா மீனுமே இங்கே வந்து ஒரு கிலோன்றது 300லேருந்து 400 ரூபா வரைக்கும் சீசன் பொறுத்து கிடைக்கும். ஆனால் கனவா வந்து குட்டி குட்டி கனவாவாக இல்லாமல் நல்ல பெரிய கனவாவாக கிடைக்கும். ஒரு கனவா மீனே ஒரு கிலோ, இல்லைன்னா 2 கனவா மீனை சேர்த்து 1 கிலோ, அந்த மாதிரி சைஸில் கிடைக்கும். இவர் பாருங்கள் க்ளீன் பண்ணுறாரு. இந்த மீனெல்லாம் எனக்கு பெருசாக பேரெல்லாம் தெரியல. எனக்கு தெரிஞ்சு நான் சாப்பிட்டு பார்த்து நல்லா இருக்க மீனாக நான் ஒரு 4-5 செலக்ட் பண்ணி வச்சுருப்பேன். அந்த மீனையே நான் வந்து ரொட்டீன் பண்ணி அதையே வாங்கிட்டு இருப்பேன். இந்த மீன் பார்த்திங்கன்னா பக்கத்தில் அரபி ஒருத்தர் வந்து வாங்கிட்டு இருந்தார். ஸோ அவருக்கு போட்டுட்ருக்காங்க அவங்க மஞ்சப்பாறை மீன். அதுவுமே நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ரேட்டு கேட்டேன்னா கொஞ்சம் ஹையாக தான் சொன்னார். 660 ரூபான்னு சொன்னார். சரி ஓகே நெக்ஸ்ட் டைம் வாங்கிக்கலாம் அப்படின்னு விட்டாச்சு. நண்டு வாங்கிக்கிட்டு மீனெல்லாம் கொஞ்சம் வாங்கிக்கிட்டு வீட்டுக்கு கிளம்பியாச்சு. இப்போ வீட்டுக்கு போயிட்டு நான் வாங்கின அன்றைக்கே நண்டு சமைச்சிருவேன். ஃப்ரிட்ஜில் வச்சுலாம் நான் பெருசாக சமைச்சதில்லை.
மீனை கூட ஃப்ரிட்ஜில் வச்சு சமைச்சிருக்கேன். மீன் இறாலாம் நண்டை நான் ஃப்ரிட்ஜில் வச்சு சமைச்சதில்லை. ஸோ போனோடனே ஃபஸ்ட்டு இன்றைக்கி நண்டு தான் குழம்பு வைக்கணும். ஒரு 1.5 கிலோ நண்டு போல் வாங்கிட்டு வந்திருந்தேன். அது வந்து 300 ரூபாய் கிட்ட வரும் நம்ம ஊர் பைசாக்கு. அவங்களே வந்து நல்லா வந்து க்ளீன் பண்ணி கொடுத்துட்டாங்க. நம்ம போய் ஜஸ்ட்டு வாஷ் பண்ணிக்க வேண்டியது தான். வாஷ் பண்ணிவிட்டு சமைக்க ஆரம்பிக்க வேண்டியது தான். நண்டு எல்லாம் க்ளீன் பண்ணி சூப்பராக எடுத்தாச்சு. நண்டு வந்து கழுவி வைக்கக்கூடாதுன்னுவாங்க. ஸோ அதுக்கு முன்னாடியே குழம்பு செய்கிறதுக்கு என்னென்ன ப்ரிப்பரேஷன் வேலை இருக்கோ எல்லாம் பண்ணி முடிச்சாச்சு. ஒரு அகலமான கடாய் எடுத்துக்கலாம். அதில் வந்து தேவையான அளவு ஆயில் சேர்த்துருக்கேன். இதில் வந்து ஒரு 3 ஸ்லைஸ் பண்ண வெங்காயம் சேர்த்துருக்கேன். குட்டி குட்டியாக கட் பண்ணி 3 வெங்காயம் சேர்த்துருக்கேன். வெங்காயம் வதங்கும் போதே கொஞ்சம் சால்ட்டும் சேர்த்துக்கோங்க. ஏன்னா வெங்காயம் வந்து கொஞ்சம் சீக்கிரமாக வதங்கிடும். அதுக்காக இந்த வெங்காயம், தக்காளி, இஞ்சி பூண்டு இதெல்லாம் ஃபஸ்ட்டே ப்ரிப்பேர் பண்ணி எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறமா நம்ம நண்டை வாஷ் பண்ணிக்கிட்டு இதை வந்து நண்டு வாஷ் பண்ணி எடுத்த உடனே நம்ம வந்து குழம்பு தாளித்து விட்டுடலாம். ஏன்னாக்கா அது நண்டு வாஷ் பண்ணி வைக்கக்கூடாது, தண்ணி தனியாக போயிடும் அப்படின்வாங்க எங்கள் அம்மா. ஸோ அதனால் நான் அப்படி தான் பண்ணுறது. தக்காளி வந்து சின்ன சின்ன தக்காளியாக இருந்தால் ஒரு 2 தக்காளி எடுத்துக்கலாம். இல்லை பெரிய தக்காளியாக இருக்குன்னா ஒரு தக்காளி போட்டால் போதும். இது வந்து நல்லா ரெண்டுமே சேர்ந்து வதங்கட்டும். நல்லா வதங்கிருச்சுன்னா நம்ம பின்னாடியே வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டெல்லாம் சேர்த்துக்கலாம். இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு 1 கிலோ நீங்கள் வந்து நண்டு எடுத்திருக்கீங்கனாக்கா 1 ஸ்பூன் இஞ்சி பூண்டு, அதாவது இஞ்சி 1 ஸ்பூனு, பூண்டு 1 ஸ்பூனுன்னு சேர்த்துக்கலாம். நான் வந்து 1.5 கிலோ எடுத்துருக்கிறதுனால ஒரு 2.5 ஸ்பூன் கிட்ட எடுத்திருக்கேன். இஞ்சி பூண்டு ரெண்டுமே சேர்த்து அரைச்சது அது இந்த மாதிரி எடுத்திருக்கேன். இதை நல்லா கலந்து விட்டுட்டு லைட்டாக இஞ்சி பூண்டு வாசனை போகிற அளவுக்கு நம்ம இதை வந்து வதக்கி விட்டுக்கலாம். இந்த மாதிரி நீங்கள் வந்து நண்டு குழம்பு செஞ்சதே இல்லைன்னா கண்டிப்பாக ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்கள். செம்ம டேஸ்ட்டாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. மசாலா சேர்த்துக்கலாம். நான் மஞ்சத்தூள் சேர்த்துருக்கேன். காரத்துக்கு ஏற்ற மாதிரி மிளகாத்தூள் சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறமா 1/4 ஸ்பூன் வந்து சீரகத்தூள், 1 ஸ்பூன் ஃபுல்லாக வந்து நான் கரம் மசாலா தூள் சேர்த்துருக்கேன். 2 ஸ்பூனுக்கு வந்து கொத்தமல்லி தூள் சேர்த்துருக்கேன். அவ்வளோதான் மசாலா. இந்த மசாலா கூட கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நம்ம இந்த மசாலாவை நல்லா கொதிக்க வச்சுக்கலாம். கொதிக்க வைக்கிறதுனா நல்லா அந்த எண்ணெயெல்லாம் வதங்கி ஓரமாக வரும்ல, அது வரைக்கும் நல்லா வந்து கொதிக்க வச்சுக்கணும். எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு வர அளவுக்கு. சின்ன கிளாஸில் ஒரு கிளாஸ் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க, அது சரியாக இருக்கும். அதை விட அதிகமாக சேர்த்துக்க தேவையில்லை. இந்த மசாலா நல்லா வதங்கிருச்சுன்னா ஸோ மசாலா வாசனைலாம் போயிட்டு நல்லா சூப்பராக குழம்பு வந்து ரெடியாக ஆரம்பிச்சிரும். நம்ம அதுக்கப்புறமா நண்டுலாம் சேர்த்துக்கலாம். எப்பயுமே நண்டு சேர்க்கும்போது அந்த நண்டு முழுகிற அளவுக்கு தண்ணி சேர்க்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா நண்டு வேக டைம் எடுக்கும், வேகாமல் சாப்பிடக்கூடாது நண்டு, வயிறு பிரச்சனைகள்லாம் வரும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. ஸோ அதனால் நண்டு சேர்த்துட்டு அது முழுகிற அளவுக்கு தண்ணி வந்து நம்ம சேர்த்துக்கலாம்.
லாஸ்ட் டைம் நண்டு வாங்கிட்டு வந்து குழம்பு செய்யும்போது நான் ஷார்ட்ஸில் போட்டிருந்தேன், நண்டு குழம்பும் ப்ளஸ் வந்து நண்டு சூப்பு செஞ்சுருந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு. அதை பார்த்துட்டு ஒருத்தவங்க வந்து கமெண்ட் பண்ணியிருந்தாங்க, இது வந்து ரெசிபி வேணும்னா சொல்லுங்கள், நான் வந்து போஸ்ட் பண்ணுறேன்னு சொல்லியிருந்தேன். ஒருத்தவங்க வந்து இது எப்படி செய்கிறதுன்னு செஞ்சு காமிங்க அப்படின்னு சொல்லிட்டு போட்டிருந்தாங்க. ஸோ அதனால தான் நான் இந்த டைம் வாங்கிட்டு வரும்போது நம்ம குழம்பு செய்கிறது வந்து எடுக்கணும் வீடியோ அப்படின்னு சொல்லிட்டு எடுத்துகிட்ருக்கேன். இன்றைக்கி வந்து சூப்பெல்லாம் எதுவுமே பண்ணலை, இருக்குது வாங்கின எல்லா நண்டுமே போட்டாச்சு குழம்பு செய்யலான்னு சொல்லிட்டு. ஸோ இது ஃபுல்லாக தண்ணி சேர்த்தாச்சு. சேர்த்துட்டு இப்போ நம்ம வந்து இதை நல்லா கொதிக்க வைக்கலாம். குழம்பு வந்து கொஞ்சம் தண்ணியாக இருக்க மாதிரி தான் தெரியும். ஏன்னா இதுக்கப்புறம் நம்ம தேங்காவும் சேர்த்து அரைச்சி சேர்ப்போம் இது கூட. அப்போ வந்து நமக்கு குழம்பு கொஞ்சம் கெட்டிப்படும். இப்போ வந்து கொஞ்சம் தண்ணியாக தான் தெரியும். நல்லா இந்த நண்டெல்லாம் கொஞ்சம் நேரம் கொதிக்கணும். அதுக்கப்புறமேட்டுக்கா நம்ம வந்து தேங்காய் அரைச்சி சேர்த்துக்கலாம். ஒரு சின்ன தேங்காவாக இருந்ததுன்னா பாதி மூடி அளவு தேங்காய் எடுத்துக்கலாம், அரைச்சி எடுத்துக்கலாம். இல்லை பெரிய தேங்காவாக இருக்குன்னா அதில் பாதி அளவு நம்ம எடுத்துக்கிட்டால் போதும். அதாவது ஒரு மூடியில் பாதி அளவு எடுத்துக்கிட்டால் போதும். இப்போ அதை வந்து நம்ம அரைச்சி எடுத்து வச்சிடலாம். வச்சுட்டு இது கொஞ்சம் நேரம் கொதிச்சதுக்கப்புறமா ஓப்பன் பண்ணிவிட்டு நம்ம வந்து தேங்காய் சேர்த்திக்கலாம். தேங்காய் சேர்த்ததுக்கப்புறம் ரொம்ப நேரம் கொதிக்க வைக்கணும்னு இல்லை, ஒரு 5 நிமிஷம் மூடி போட்டு வச்சாலே போதும். அதனால் கொஞ்சம் நேரம் நல்லா இது வேகட்டும். வெந்ததுக்கு அப்புறமா நம்ம வந்து அரைச்சி வச்சுருக்க தேங்காவை வந்து இது கூட சேர்த்துக்கலாம். தேங்காய் சேர்த்து பண்ணும்போது நல்லா வாசனையாக, இது பார்க்குறதுக்கு என்னமோ கறி குழம்பு ப்ரிப்பரேஷன் மாதிரியே இருக்கும். ஆனால் டேஸ்ட் அப்படியே வேறு மாதிரி இருக்கும். நம்ம நண்டை சேர்த்த உடனே அந்த நண்டோட ஃப்ளேவர் தான் அந்த குழம்பு ஃபுல்லாக இருக்கும். கறி குழம்பு ஃப்ளேவர் மாதிரி இருக்காது. அது நண்டு குழம்பு, நண்டு டேஸ்ட்டு, அந்த நண்டோட ரசம் அதில் இறங்க இறங்க செம்ம சூப்பராக இருக்கும். தேங்காய் போட்டு கொஞ்சம் நேரம் கொதிச்சதுக்கப்புறமா நம்ம இறக்க போகிற டைமில் ஒரு ஸ்பூனோ இல்லை வந்து ஒரு அரை ஸ்பூனோ உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி கொஞ்சமாக பெப்பர் சேர்த்து, பிளாக் பெப்பர் தூள் இருக்குல்ல, மிளகுத்தூள் சேர்த்து நம்ம இறக்கணுன்னா நல்லா செம்ம வாசனையாக நல்லாயிருக்கும். அது முன்னாடியே கூட போடலாம். பட் ஆனால் இறக்கும்போது நம்ம போட்டோன்னா நம்ம எடுத்து சாப்பிடும்போது அந்த ஃப்ளேவர் நமக்கு நல்லா ஃபீல் ஆகும், அந்த பிளாக் பெப்பரோட ஃப்ளேவர். நான் பசங்களும் சாப்பிட்ணுன்றதுனால 1/4 ஸ்பூன் அளவுக்கு பிளாக் பெப்பர் சேர்த்துக்கிட்டேன். நீங்கள் காரமாக சாப்பிட்ற ஆளாக இருந்தீங்கன்னா அரை ஸ்பூனுக்கு மேலே கூட சேர்த்துக்கலாம், நல்லாயிருக்கும். அவ்வளோதான், ஆஃப் பண்ணியாச்சு. குழம்பு வந்து கெட்டியாக வேணும்னா இன்னும் கொஞ்சம் நேரம் கொதிக்க விட்டு ஆஃப் பண்ணலாம். எனக்கு இந்த அளவு இருந்தால் சரியாக இருக்கும். ஸோ நான் இப்போ வந்து ஆஃப் பண்ணிட்டேன். அவ்வளோதான், ரொம்ப சூப்பராக மணக்க மணக்க நண்டு குழம்பு ரெடி பண்ணியாச்சு. அன்றைக்கி ஆஃப்டர்நூன் வந்து இந்த நண்டு குழம்பு தான் சாப்பிட்டுட்டு நைட்டுக்குமே நான் வந்து சப்பாத்தி ரெடி பண்ணியிருந்தேன். இது வந்து தோசைக்கு சப்பாத்திக்கெலாம் செமையான ஒரு சைட் டிஷ்ஷாக இருக்கும். ஸோ நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு நல்லா இருந்ததுன்னா கண்டிப்பாக கமெண்ட்டில் சொல்லுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.